வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் மங்களம் பக்கத்தில் பூமலூர் பிரிவு அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா 10 ஸ்கூல் இருக்குதுங்க. Kathiravan matriculation school, Wisdom matriculation school, Kamatchi Amman school, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 10 ஸ்கூல் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 6 பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. Cinema, Sangeetha cinemas cinema theatre இருக்குங்க. ஒரு 5-6 டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குங்க. எல்லாத்தையுமே நான் வீடியோவில் காமிக்கிறேன். மங்களத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் பூமலூர் பிரிவிலேயே லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அரசினர் உயர்நிலைப்பள்ளி பாருங்கள், இதுதான் பெட்ரோல் பங்க்கு. இந்த பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வருங்க. ஒவ்வொன்றா வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். நல்லா ப்ரைமான லொக்கேஷனில் ஜங்ஷன்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஆதவா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பாருங்கள். பேங்க்கு கிட்டத்தட்ட 6 பேங்க்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இது எல்லாமே 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுலேருந்து school, bank, cinema theatre, hospital, 2 hospital, இதெல்லாமே 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. நல்லா ப்ரைமான லொக்கேஷனில் பைபாஸ் ரோட்டில், அதாவது பல்லடத்துலேருந்து அவினாசி போகக்கூடிய பைபாஸ் ரோட்டில் பூமலூர் பிரிவில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் சூப்பர் மார்க்கெட் இருக்குதுங்க. இது அனைத்தும் லேண்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டுலேருந்து திருப்பூர் 9 கிலோமீட்டருங்க, சோமனூர் 10 கிலோமீட்டருங்க, அவினாசி 10 கிலோமீட்டருங்க, பல்லடம் 10 கிலோமீட்டருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வீடியோவில் மங்களம் ஜங்ஷனுங்க. 4 ரோடு மங்களம். இந்த ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டரில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பாருங்கள், இதுதான் லேண்டு. நல்ல பெரிய பெரிய பங்களா இருக்கக்கூடிய இடத்துல லேண்ட் இருக்குதுங்க. இந்த ஒரே ஒரு சைட்டு மட்டும்தான் இங்கே வேக்கன்சி இருக்குதுங்க. இது கார்னர் சைட்டுங்க, வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், இபி வசதி இருக்குது. பாருங்கள், வாட்டர் டேங்க் பைப்பு கனெக்ஷன் வீட்டுக்கே கொடுத்துருவாங்க. தண்ணீர் வசதி இருக்குது. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. இதுதாங்க லேண்டு. லேண்டுக்கு நல்லா கம்பி வேலி போட்டு கேட்டு போட்டு நல்லா பாதுகாப்பாக லேண்டை வச்சுருக்காங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கேட் இருக்கிற நேரு, அதாவது ரோடு பேஸ் வந்து 33.5, நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 42ங்க. மொத்தம் 1400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 3 சென்ட்டு, அதாவது 3.21ங்க. கிட்டத்தட்ட 3.25 சென்ட்டுங்க. கேட்டு போட்டு மரங்களெல்லாம் வச்சு நல்லா பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க லேண்டை. இந்த ரோடு பார்த்திங்கன்னா 23 அடி ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. அந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு, 23 அடி ரோடுங்க. இங்கிருந்து கூப்பிடுற தூரங்க பஸ் ஸ்டாப்பு. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வசதி இருக்குதுங்க. பூமலூர் பிரிவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு அவினாசி பைபாஸில் பூமலூர் பிரிவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், எல்லா மரமும் வச்சுருக்காங்க உள்ள. சப்போட்டா, மாதுளை, கொய்யா, முருங்கை, இந்த மாதிரி எல்லா மரங்கள் வச்சுருக்காங்க. இந்த லேண்டை வாங்கிட்டால் நீங்கள் பராமரிச்சுக்கலாம். நல்லா பாதுகாப்பாக கேட்டு போட்டு கம்பி வேலி போட்டு லேண்ட் இருக்குங்க. பாருங்கள், இந்த லேண்டு. இப்போ அந்த வீட்டோட கேட்டு பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த லேண்டை நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா அவங்க அந்த பக்கம் கேட்டு வச்சு அந்த பக்கம் பாதை இருக்குது, அப்படி போய்க்குவாங்க. அங்கே செவுரு வச்சு கொடுத்துருவாங்க. இதுதாங்க லேண்டு. கார்னர் சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சொல்லக்கூடிய விலை 7 லட்ச ரூபா, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது.